ஆயிடுச்சு.
20 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆனா அப்ப எங்களுக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் இப்ப உங்களுக்கு தெரியுமா? யோ, படைப்பு ரகசியம் காமத்துல தான் அடங்கியிருக்கு மோகன் கிருஷ்ணா. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, உங்களது லவ் மேரேஜா இல்ல அரேஞ்சு மேரேஜா?
Arranged sir.
ஐ சே. மோகன கிருஷ்ணா, இன்னொரு விஷயம், உன் ஒய்ஃபை எங்கேயாவது எப்பவாவது பாத்தியா?
ஐயோ, என் ஒய்ஃப் எங்க அத்தை பொண்ணு தான் சார்.
இருமா, இங்கதான் ஒரு பாயிண்ட் இருக்கு. உன் ஒய்ஃபு உன் அத்தை பொண்ணுன்னு சொன்ன இல்லையா? உன் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முன்னாடியே உன் ஒய்ஃபு கூட முடிச்சிட்டியா?
என் ஒய்ஃப் கிராமத்து பொண்ணு சார். கல்யாணத்துக்கு முன்னாடி அதை கேட்டா செருப்பு எடுத்து அடிச்சிருப்பா.
மோகனகிருஷ்ணா, இன்னொரு விஷயம்.
ஐயோ, என்ன விட்டுருங்க சார்.
புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டே தவிர உங்ககிட்ட ஸ்பீடே இல்லையா? அது சரி, உன் ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடந்துச்சு? உன் ஒய்ஃபு உன் கூட நல்லா ஒத்துழைச்சாங்களா?
அது எப்படி சார் சொல்றது? இது என்ன ராமாயணமா மகாபாரதமா நடந்ததெல்லாம் விவரமா சொல்றதுக்கு? இது புருஷன் பொண்டாட்டியோட செக்ஸ் லைஃப் சார்.
அதாயா, அந்த செக்ஸ பத்தி தான் சொல்லு கேக்குறேன். கல்யாணமாகி 20 வருஷமாச்சு, எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. சொல்லு கிருஷ்ணா.
என்ன சொல்றது சார்? காஷ்மீர்,
பஞ்சாப் டெரரிஸ்டு,
நாடு பூரா டெரரிஸ்டுங்க அராஜகத்தால பிரச்சனையா இருக்கிறப்போ எங்க செக்ஸை பத்தி சொன்னா அவ்வளவு நல்லா இருக்காது சார். நான் வரேன்.
மோகன கிருஷ்ணா, ஏன் டைலாக்க எனக்கே திருப்பி சொல்றியா?
என்னங்க மாமோய் இப்படி காக்க வச்சா நிலை எப்படி இருக்க முடியும்?
ஹாய், என்ன கையை பின்னாடி வச்சுட்டு வர? கட்டி பிடிச்சி முத்த கொடுக்கலானா? வா, உன் இஷ்டம்.
அதெல்லாம் இல்லைங்க மாமா,
ஆ, இது என்ன இன்னைக்கு கூட சமையல் பண்ணலையா?
சமையல எப்பவோ பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருக்கேன். ஜூலி அம்மா கிட்ட கேரியர் கொடுத்துட்டு வாங்க.
இன்னும் கேரியர் கொடுக்கலையா? அவங்க என்ன நினைப்பாங்க? போய் கொடுத்துட்டு வா.
நான் எப்படி போறது மாமா, அவங்கள பாக்குறதுக்கே வெக்கமா இருக்கு.
நீ எதுக்கு வைக்கப்படுற?
நல்லா சொன்னீங்க. சமையல கூட பண்ணாம என்ன பண்றாங்கன்னு நினைச்சா நீங்க நிறைய தடவை போயிட்டு வந்திருக்கீங்களே, நீங்களே போய் கொடுத்துட்டு வாங்க.
ம், சரி கொடு, வேற வழி இல்லை.
மாமோய் சீக்கிரம் வந்துருங்க.
ஆ
நீங்க இல்லாம என்னால கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது.
சரி சரி. மேடம்,
ஹலோ மோகனகிருஷ்ண சார், என்ன அப்படி பாக்குறீங்க?
உங்களை பார்த்தா வானத்துல இருந்து பூமிக்கு வந்த தேவதை மாதிரி இருக்கீங்க.
போதுங்க எனக்கு ஐஸ் வச்சது. இன்னைக்கு உங்க வீட்டுக்காரி சமையல் பண்ணலையா?
அதுவும் அப்படிலாம் இல்லைங்க, இன்னைக்கு எங்க வீட்டுக்காரி பிரமாதமா சமையல் பண்ணா.
மாமா, மாமோய், உங்களை சீக்கிரம் வர சொன்னா அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கேட்டீங்களா உங்க வீட்டுக்காரி கூப்பிடுறத? அவங்களுக்கு போய் ஐஸ் வைங்க, உங்க வயிறு திருப்தியா நிறையும்.
தேங்க்ஸுங்க, வரேங்க.
சரிங்க.
என்ன மாமா இவ்வளவு நேரமா?
இப்பதானே போனேன், அதுக்குள்ள கவலைப்படுறியே.
உடனே வந்துடுறேன்னு சொல்லி இவ்வளவு நேரமா பண்றது? உங்களை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்னு தெரியும்ல.